Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகின்ற ஒரு மாதம். இயேசு இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்? பிதாவாகிய தேவன் இயேசுவை இந்த உலகத்திற்கு எதற்காக அனுப்பினார் என்கிற செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வேதத்தில் பல வசனங்கள் உண்டு. இயேசு எதற்காக வந்தார் என்று சொல்லி பல வேத வசனங்கள் சொல்லுகின்றது. அதிலிருந்து சில காரியங்களை நான் உங்களோடு கூட இந்த நாளில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 61வது அதிகாரத்திலிருந்து பேசும்படி விரும்புகின்றேன். 1வது வசனத்திலிருந்து 3வது வசனம் வரை சில காரியங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. அதில் 3 காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர விரும்புகின்றேன். ஒன்று, இயேசு இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார் என்றால் இருதயத்தின் காயத்தை கட்டுவதற்காக. 2, இயேசு ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்றால் சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குவதற்கு. 3, இயேசு இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார் என்றால் கட்டுண்டவர்களை கட்டவிழ்ப்பதற்கு. இந்த 3 காரியங்களை உங்கள் மத்தியில் நான் பேச விரும்புகின்றேன். இருதயத்தில் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலை கூற இயேசு வந்தார். பிதா இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். பல சம்பவங்கள் மூலமாக இருதயம் உடைந்த மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது. பலர் பேசின வார்த்தைகள் மூலமாய் இருதயம் உடைந்து, உள்ளம் உடைந்து வேதனையோடு காணப்படுகின்றவர்களை நாம் உலகில் பார்க்க முடிகிறது. வெளிப்பிரகாரமான காயங்களோ அல்லது கை கால் உடைவதோ இது மாதிரி காரியங்கள் நேர்ந்தால் அதை சரி செய்வதற்கு உலகில் பல வைத்தியர்கள், மருத்துவர்கள் உண்டு. ஆனால் ஒரு மனிதனுக்கு இருதயத்தில் ஏற்படுகிற அந்த காயத்தை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த காயத்தை, அந்த நொறுங்கி போன இருதயத்தை கட்ட இந்த உலகில் இருக்கிற மனிதர்களால் முடியாது. அது இயேசுவால் மாத்திரமே முடியும். இயேசு மாத்திரமே அந்த உள்ளத்தின் காயத்திற்கு ஒரு மருந்தை அவரால் மாத்திரமே தர முடியும். அவர் மாத்திரமே அந்த காயத்தை மாற்ற முடியும். அதற்கு நானும் ஒரு சாட்சி. 13வது வயதில் தாயார் மரித்தார்கள். 2 ஆண்டுகள் கழித்து 15வது வயதில் தகப்பனார் மரித்தார். என்னுடைய இளம் வயதில், சிறு வயதில் தாய் தகப்பனை இழந்து உள்ளம் உடைந்து இருதயம் நொறுங்கி கடவுளை வெறுத்து, மனிதர்களை வெறுத்து, முடிவில் என்னை நானே வெறுத்து, இனி வாழ வேண்டாம், மரித்து விடலாம் என்கிற நிலையில நான் காணப்பட்ட போது, உள்ளம் உடைந்து காணப்பட்ட போது, இதயம் நொறுங்கி காணப்பட்ட போது, பலர் பலவிதமான வார்த்தைகளை சொன்னாலும் இருதயத்தில் ஆறுதல் இல்லை, மனதில் ஆறுதல் இல்லை, உள்ளத்தில் ஆறுதல் இல்லை. அதெல்லாம் வெறும் வார்த்தைகளாகவே இருந்தது. ஆனால் இயேசு என்னை சந்தித்த போது, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை வாசித்த போது, கேட்டபோது, அந்த வார்த்தைகள் என் இருதயத்தின் காயத்தை ஆற்றினதை நான் உணர்ந்தேன். அந்த வார்த்தைகள் என் இருதயத்தின் வேதனைகளை மாற்றினது. எந்த மனிதர்கள் மூலமாகவும் ஆறுதல் அடையாத என் மனம், என் இருதயம் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகள் மூலமாய் ஆறுதல் அடைந்தது. உடைந்து போன என்னுடைய இருதயம், உடைந்து போன என்னுடைய உள்ளம், பலருடைய வார்த்தைகள் மூலமாய் உடைந்து போன என்னுடைய உள்ளம், சின்ன வயதில் தாய் தகப்பனை இழந்து நின்ற போது சில மனிதர்கள் பேசின வார்த்தைகள் என் இருதயத்தை இன்னும் அதிகமாய் நொறுக்கினது. அந்த காயத்தை எல்லாம் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளும் அவருடைய அன்பு மாத்திரமே ஆற்றினது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தின் மூலமாக அல்லது சிலர் பேசின தேவையற்ற வார்த்தைகள் மூலமாய் உங்கள் உள்ளம் உடைந்து உங்கள் இருதயம் நொறுங்கி இருக்குமானால், பலர் உங்களுக்கு பல ஆறுதலான வார்த்தைகளை சொல்லியும் ஆறுதல் அடையாமல் தனிமையில நீங்கள் அழுது கொண்டிருப்பீர்களானால், வாழ்க்கையில பல இரவுகள் தனிமையில் அழுதது உண்டு.
கடவுள் இருக்கிறாரா? கடவுள் பார்க்கிறாரா? நமக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா? ஒரு ஆறுதல் இல்லாமல், அன்பு கிடைக்காம, மன வேதனையோடு காணப்பட்ட அந்த நிலையில இயேசு வாழ்க்கையில் வந்தார். இயேசு தம்முடைய வார்த்தைகளை அனுப்பினார். அந்த வார்த்தைகளும் அவருடைய பிரசன்னமும் அவருடைய அன்பும் என் காயங்களை ஆற்றினது. இன்னைக்கு ஒருவேளை இருதயத்தில் காயத்தோடு இருப்பீங்கன்னா இயேசு உங்கள் காயத்தை ஆற்றும்படிதான் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். சில மனிதர்கள், சில சம்பவங்களை வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, பெத்தானியாங்கிற கிராமத்தில் மரியாள், மார்த்தாள், லாசரு வாழ்ந்தார்கள். இயேசு அங்கே ஊழியத்துக்கு செல்லும் போதெல்லாம் அவர்களுடைய வீட்டில் தங்குவது உண்டு. அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் இந்த லாசரு வியாதிப்பட்டு அவர் மரித்து விட்டார். இயேசு அப்போது அங்கே இல்லை. இயேசுவுக்கு அழைப்பு சென்றது. ஆனால் அவர் நான்காவது நாள் பெத்தானியாவுக்கு வந்தார். வந்த இயேசுவை பார்த்த அந்த மரியாளும் மார்த்தாளும் இயேசுவை சந்தித்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று சொல்லி அவர்கள் அழுதார்கள். அவர்களோடு சேர்ந்து மற்ற யூதர்களும் அழுதார்கள். மரியாளும் மார்த்தாளும் யூதர்களும் அழுகிறதை இயேசு கண்டபோது ஆவியில துயரமடைந்து கண்ணீர் விட்டு லாசரு வைக்கப்பட்டிருக்கிற அந்த கல்லறைக்கு சென்று, லாசருவே வெளியே வா என்று அழைத்த போது மரித்த லாசரு கட்டுண்டவனாய் உள்ளேருந்து வெளியே வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த மரியாள் மார்த்தாளுடைய அந்த வேதனையை அவருடைய உள்ளம் உடைந்து இருதயம் நொறுங்கி, ஒரே சகோதரன் மரித்து போனான், இன்னும் நமக்கு ஆறுதல் யார், நமக்கு உதவி செய்வது யார் அப்படின்ற நிலையில அவர்கள் இருந்தபோது இயேசு அந்த சகோதரனை உயிரோடு எழுப்பி அவர்களுக்கு கொடுத்து அவருடைய இருதயத்தின் வேதனைகளை, உள்ளத்தின் வேதனைகளை ஆண்டவர் மாற்றினார். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை இயேசு அங்கே செய்தார். நாயின் என்கிற ஊரில் ஒரு சகோதரி உண்டு. அவள் விதவை. அவளுக்கு ஒரே ஒரு மகன் உண்டு. அவன் வாலிபன். அவனுக்கு, அந்த சகோதரிக்கு ஆதரவு எல்லாம் அந்த மகன் ஒருவன் தான். அவன் ஒரு நாள் மரித்து போனான். மகன் மரித்த நிலையில அந்த சகோதரி உள்ள உடைந்து இருதயம் நொறுங்கி காணப்பட்ட போது அந்த வாலிபனை அடக்கம் செய்வதற்காக அவர்கள் பாடைகளை எடுத்துக்கொண்டு செல்வதை இயேசு பார்த்து, அங்கே அந்த பாடையின் அருகே அழுது கொண்டு வேதனையோடு வருகிற அந்த வாலிபனுடைய தாயாரை இயேசு பார்த்து அவருடைய இருதயத்தின் வேதனையை, அவருடைய உள்ளத்தின் வேதனையை மாற்ற விரும்பி இயேசு அங்கே வந்து அந்த வாலிபன் சுமந்து சென்ற அந்த பாடையை தொட்டார். வாலிபன் உயிரோடு எழுந்தான். அங்கே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து அந்த சகோதரருடைய அந்த வேதனையை அங்கே அவர் மாற்றுகிறார். அந்த வேதனையில் அவர் ஒரு ஆறுதலை அந்த சகோதரிக்கு அவர் செய்கிறார். அவருடைய காயத்தை, இருதயத்தின் காயத்தை, அந்த உள்ளத்தின் காயத்தை ஆண்டவர் மாற்றுகிறார். உடைந்து போன அந்த இருதயம், அந்த உள்ளம் அங்கே ஆறுதல் அடைகிறது அந்த அற்புதத்தின் மூலமாக. 38 வருஷமாய் பெதஸ்தாவில் படுத்த படுக்கையாக கிடந்த ஒரு சகோதரனை இயேசு சென்று சந்தித்து, நீ சுகமாக விரும்புகிறாயா, சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டபோது, ஆண்டவரே, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய சூழ்நிலை, யாரும் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய இயலாமை அவன் வெளிப்படுத்தின போது இயேசு அவனுடைய மன வேதனையை, அந்த இருதயத்தின் வேதனையை, அந்த உள்ளத்தின் வேதனையை அறிந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னபோது அவன் அந்த வியாதியிலிருந்து சொஸ்தமடைந்து அவன் தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போகிறான். இயேசு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அவனுடைய இருதயத்தின் வேதனை, அவனுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த காயம் அங்கே ஆற்றப்படுகிறது அந்த அற்புதத்தின் மூலமாக. இவர்களைப் போலவே நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற இழப்புகள் மூலமாய் அல்லது வியாதி மூலமாய் உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லைங்கிற நிலையில நீங்கள் காணப்படுவீர்களானால் இயேசு உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்தது போல செய்ய என்னைக்கு ஆயத்தமாயிருக்கிறார். அதற்காகவே இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அதற்காகவே பிதாவானவர் இயேசுவை உலகத்திற்கு அனுப்பினார், பூமிக்கு அனுப்பினார். இன்னைக்கும் அந்த இயேசு உயிருள்ளவரா, ஜீவனுள்ளவரா இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்கள் வேதனைகளை அவர் பார்க்கிறார், உங்கள் உணர்வுகளை அவர் பார்க்கிறார். சொல்லுகிறார், மனிதன் முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொன்னவர் இருதயத்தில் இருக்கிற அந்த காயத்தை தேவன் பார்க்கிறார். இருதயத்தில் இருக்கிற அந்த வேதனைகளை தேவன் பார்க்கிறார். உங்களுடைய கண்ணீரை தேவன் பார்க்கிறார். உங்களுக்கு நிச்சயமாய் இந்த நாட்களில் ஒரு அற்புதத்தை தேவன் செய்வார். இரண்டாவதாக இயேசு இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார் என்றால், சிறைப்பட்டவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பதற்காக.
இன்னைக்கு பலர் வியாதிங்கிற சிறையில் இருக்கிறாங்க, கடன்ற சிறையில் இருக்கிறாங்க, பலவிதமான சிறைகள் உண்டு. இந்த சிறையில் இருப்பிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறைப்பட்ட ஜனங்களை, சிறைப்பட்ட மக்களை விடுவிக்கும்படியாக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். நீங்கள் ஒருவேளை கடன் என்கிற சிறையில் இருப்பீர்களானால் இயேசு இந்த நாட்களிலே உங்கள் கடன் என்கிற அந்த சிறையிலிருந்து உங்களை அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தபோது அவனுடைய சிறையிருப்பை தேவன் அங்கே மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். பேதுரு சிறைச்சாலையில வைக்கப்பட்டிருந்த போது தேவன் தூதனை அனுப்பி அவரை விடுவிக்கிறதை அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். யோபுடைய வாழ்க்கையில ஒரு சிறை, வியாதி என்கிற சிறை, அந்த சிறையிருப்பை தேவன் அவருடைய வாழ்க்கையில மாற்றுகிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எழுதப்பட்டிருக்கிறது, யோபுவின் சிறையிருப்பை தேவன் மாற்றினார். சிறைப்பட்டவர்களை விடுவிப்பதற்காக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். சிறைப்பட்டவர்களை விடுவிப்பதற்காக இயேசு தம்முடைய ஒரே பேரான குமாரன் இயேசுவை உலகத்திற்கு அனுப்பினார். ஒருவேளை இந்த சிறை அனுபவம்ன்றது இன்னைக்கு ஒருவேளை சிறையில டிவி இருக்கலாம், ஏசி இருக்கலாம், லைட் இருக்கலாம். அன்னைக்கெல்லாம் சிறை அப்படின்னாலே ஒரு இருட்டான அறை. அந்த இடத்துல ஒன்றும் செய்ய முடியாது, நகர முடியாது, வெளிச்சம் இருக்காது, அடைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலை தான் அந்த சிறை. அடைக்கப்பட்டிருக்கிற நிலை, சிறைனால அடைக்கப்பட்ட வாழ்க்கை. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில, அநேகருடைய வாழ்க்கையில அந்த அடைக்கப்பட்டிருக்கிற நிலை, வேற ஒன்றும் செய்ய முடியாது, நகர முடியல, வேற எங்கேயும் போக முடியல, வழி தெரியல அப்படின்ற அந்த சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தர விரும்புகிறார். அதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். சிறைப்பட்டவர்களை விடுவிக்க நான் இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். மூன்றாவது, தேவன் கட்டுண்டவர்களை கட்டவிழ்க்கும்படிக்கு வந்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் கட்டப்பட்டிருக்கிறாங்க, பாவத்தில், சாபத்தில், வியாதியில, பலவிதமான காரியங்கள்ல இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த கட்டுகளை இயேசு மாத்திரமே உடைக்க முடியும். இந்த கட்டுகளை தேவன் மாத்திரமே அறுக்க முடியும். ஏன்னா வசனம் சொல்லுது, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யான விடுதலை. இன்னைக்கு மந்திரம், தந்திரம், எந்திரம், பல விஷயமா பலவிதமான பில்லி சூனிய ஏவல் இப்படி பல காரியங்களில் பல மந்திரவாதிகள் ஒரு விடுதலை கொடுக்கறது மாதிரி இருந்தாலும் அந்த விடுதலை ஒரு பூரணமான பரிபூரணமான ஒரு மெய்யான விடுதலையா இல்லை. திரும்ப உங்களுக்கு பிரச்சனை வருது. ஆனா இயேசுவோ ஒரு மனிதனை விடுதலை ஆக்கினால், ஒரு மனிதனுடைய கட்டிலிருந்து அவனுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தால் திரும்ப அவன் ஸ்தோத்திரம் வாழ்க்கையில விடுதலையாகவே அவன் ஜீவிக்க முடியும், விடுதலையோடு வாழ முடியும். 18 வருஷமாக ஒரு சகோதரிய பிசாசு கட்டி வைத்திருந்தான். இயேசு அவளை பார்த்து, ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய இவளை ஓய்வு நாளில கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்று சொல்லி அந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விடுகிறத லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வாசிக்க முடிகிறது. சாத்தான் சிலரை கட்ட நினைக்கிறான், இயேசு சிலரை அந்த கட்டிலிருந்து அவிழ்க்க நினைக்கிறார். இன்னைக்கு பல குடும்பங்களை பல மனிதர்களை பிசாசு கட்டி வைத்திருக்கிறான். இந்த கட்டுகளிலிருந்து விடுதலையை இயேசு தருகிறார். கட்டுண்டவர்களை விடுவிக்கத்தான் நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை சிலர் எனக்கு மாந்திரிகம் வச்சிருக்கிறாங்க, சிலர் எனக்கு செய்வனை வச்சிருக்கிறாங்க, சில சில ஆவிகளை எனக்கு விரதமா, என் குடும்பத்துக்கு விரதமா, என் தொழிலுக்கு விரதமா, என்னுடைய வளர்ச்சிக்கு விரதமாக ஏவி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சு கவலைப்படுவீங்கன்னா, அந்த கட்டிலிருந்து இயேசு உங்களுக்கு விடுதலை தர போதுமானவரா இருக்கிறார். இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை நீங்க தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபிப்பீர்களானால், இயேசு இருக்கிற இடத்துல அவருடைய வல்லமை அனுப்பி, அவருடைய அக்கினி அனுப்பி, ஆமென், அவர் உங்களை விடுவிக்க அவர் போதுமானவரா இருக்கிறார். அப்போஸ்தலர் 10:38 அப்படித்தான் சொல்லுகிறது. பிசாசின் வல்லமையில அகப்பட்டவர்களை விடுவிக்கிறவராக, நன்மை செய்கிறவராக இயேசு இந்த உலகத்துல சுற்றி திரிந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அந்த இயேசு ஆமென் நன்மை செய்யும்படிக்கு, விடுவிக்கும்படிக்கு அவர் நம்ம மத்தியில கடந்து வருகிறார். தேவ சமூகத்துல அருகில் இருக்கிற சபைகளுக்கு கடந்து சென்று, அல்லது வீட்டுல நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு, இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தேவை, நீங்க எனக்கு என் வாழ்க்கையில ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு ஜெபிப்பீர்களானால் அந்த கட்டிலிருந்து இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். ஒரு கிராமத்துல ஒரு தாயார் மந்திரத்தினால கட்டப்பட்டு நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாகி அவர்களை படுத்த படுக்கையோடு கூட சபைக்கு அழைத்து வந்தபோது ஆராதனை நடந்து கொண்டிருந்த வேளை, பாடல்கள் பாடி கரங்களை தட்டி ஆவில நிரம்பி ஜெபித்துக் கொண்டிருந்த போது அந்த தாயாரை கொண்டு வந்து சபைக்குள்ள படுக்க வைத்தார்கள். பாடி துதிச்சு கொண்டிருந்த போதே அந்த தாயார் அந்த படுக்கையிலிருந்து எழுந்தார்கள். அந்த ஆராதனை முடிந்த போது அவர்கள் நடந்தே தன்னுடைய வீட்டிற்கு போனார்கள். அந்த கட்டிலிருந்து அந்த தாயாரை தேவன் விடுவித்தார். அந்த வயதான தாயார் அதன் பிறகு அநேக கட்டுண்டவர்களை இயேசு கட்டிலிருந்து விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு அதை சொல்லி அழைத்து வந்தார்கள். இந்த வயதான தாயார் மூலமாய் அநேகர் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். ஒரு சகோதரி பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, ட்ரெஸ்ஸு கூட மாற்ற மாட்டாங்க. கட்டு யாரோ ஒருவர் அவர்களுக்கு வைத்த செய்வனை அல்லது ஏவல் கட்டப்பட்ட நிலையில அவரை திருச்சபைக்கு அழைத்து வந்தபோது அவர்களுக்காய் பாரத்தோடு ஜெபம் பண்ணின போது கர்த்தர் அந்த கட்டிலிருந்து அந்த சகோதரிக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். ஒரு வசதியான ஒரு குடும்பம், பல இடங்களுக்கு அவர்கள் அழைத்து சென்ற போதிலும் ஒரு பரிபூர்ணமான ஒரு மெய்யான விடுதலை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துடைய ஆலயத்திற்கு, இயேசு கிறிஸ்துடைய சமூகத்திற்கு அழைத்து வந்த போது, சபையாராய் கூடி ஜெபித்த போது கர்த்தர் ஒரு பரிபூர்ண விடுதலையை அந்த சகோதரிக்கு ஆண்டவர் கொடுத்தார். இவர்கள் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த விடுதலை போல இன்னைக்கு தேவன் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஒரு வயதான அம்மா தன் கண்ணெதிரிலே தன்னுடைய பேரப்பிள்ளை கிணற்றில் விழுந்து செத்து போகிறான். அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கு அவர்களும் கிணற்றிலே குதிக்கிறார்கள், காப்பாற்ற முடியவில்லை. அந்த குழந்தை கிணத்துல விழுந்த குழந்தை இறந்து போச்சு. அதை பார்த்து அவர்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்க மாட்டாங்க. அப்படியே வீட்டில் சில ஆண்டுகளாக அப்படியே இருந்தாங்க. அந்த வீட்டில் வவாலெல்லாம் வந்து அடைஞ்சிருச்சு. அவருடைய கணவர் ஊழியக்காரர்களை குறித்து கேள்விப்பட்டு, ஊழியத்தை குறித்து கேள்விப்பட்டு என்னை அழைத்த போது அந்த வீட்டிற்கு கடந்து சென்று ஜெபித்த போது அந்த தாயாருக்கு அந்த கட்டிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை கொடுத்தார். அவர்களும் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறார்கள். இன்றைக்கும் தேவன் பிசாசின் வல்லமையில அகப்பட்டவர்களை விடுவிக்கிறவராய் அவர் காணப்படுகிறார். அதற்காகவே இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். ஒருவேளை கட்டுகளோடு நீங்க இருப்பீங்கன்னா நீங்க இயேசுவை நோக்கி பாருங்க. இல்ல அருகில் இருக்கிற சபைக்கு வாங்க, ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. இயேசு இன்னைக்கும் மாறாதவர். வேதம் அப்படித்தான் சொல்லுது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இன்னைக்கு அவருடைய வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். நீங்களும் நான் சொன்ன இந்த சாட்சிகளைப் போல, சகோதரிகளைப் போல நீங்களும் சாட்சியோடு கூட வாழ்வீர்கள். இயேசு எதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார்? பிதாவானவர் இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஆமென் ஸ்தோத்திரம், அந்த இருதயத்தின் வேதனைகளை, உள்ளத்தின் வேதனைகளை இயேசு மாற்றுவார். சிறை அனுபவங்களை இயேசு மாற்றுவார். அது மாத்திரமல்ல, கட்டப்பட்டிருப்பீர்களானால் அந்த கட்டிலிருந்து இயேசு உங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை தருவார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகின்றேன். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த அருமையான நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மேலும் இப்பொழுதே உம்முடைய மகிமையான பிரசன்னம் வல்லமை கடந்து வருவதாக. ஆமென். இயேசு ஆமென் இன்றைக்கும் விடுவிக்கிறவராய், ஆமென் இருதயத்தின் காயங்களை கட்டுகிறவராய், சிறையிலிருந்து விடுவிக்கிறவராய், சிறையிருப்பை மாற்றுகிறவராய், நன்மை செய்கிறவராய் இப்போதும் நீ சுற்றி திரிந்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய மகிமையான பிரசன்னம் இறங்குவதாக. இயேசுவே, அவர்களுக்கு வேண்டிய அந்த மன ஆறுதலையும் அந்த இருதயத்தின் காயத்தை ஆற்றி அவர்களுக்கு ஒரு சமாதானத்தையும் என் தேவன் தருவீராக. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக. இழப்பு நிமித்தம் ஆமென் வேதனையோடு கூட இருக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக. ஒருவேளை தாயை இழந்திருக்கலாம், தகப்பனை இழந்திருக்கலாம், கணவனை இழந்திருக்கலாம், மனைவி இழந்திருக்கலாம், யோ என்று சொல்லி வேதனையோடு இருதயத்துல, வேதனையோடு கூட இருதயத்துல காயத்தோடு கூட காணப்படுவார்கள். ஆனால் இப்படி பேசிவிட்டார்கள் என்று சொல்லி பேசின நினைத்து இருதயத்துல காயத்தோடு காணப்படுவார்கள். ஆனால் அந்த காயம் இப்போது ஆற்றப்படுவதாக. தேவ பிரசனம் காயங்களை ஆற்றட்டும். சிறைப்பட்டவர்களை விடுவிக்கிற வல்லமை அன்னைக்கு தேவ தூதன் சிறைச்சாலைக்குள்ளே இறங்கி வந்து பேதுரு விடுவித்தது போல சிறையின் அனுபவத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்போது ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களையும் என் தேவ பிரசனம் தொடுவதாக, அவர்களுக்கு விடுதலை உண்டாவதாக. ஆமென். கட்டப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கட்டவிழ்க்கும்படிக்கு தேவனுடைய பிரசனம், மகிமை, வல்லமை, அக்கினி இறங்குவதாக. இயேசுவின் அக்கினினாலே கட்டுகள் அறுக்கப்படுவதாக. சிம்சோன் கட்டப்பட்டிருந்த போது இறங்கி வந்தார் ஆவியானவர். வல்லமை இறங்கினது, அக்கினி இறங்கினது, கட்டுகள் அறுந்தது. ஆமென். கட்டுகளோடு இருக்கிறவர்கள் மேலே அக்கினி இறங்குவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்துவீராக. அநேக சாட்சிகளை கேள்விப்பட உங்க நாமத்தை மகிமைப்படுத்த ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க. உங்க பாதத்துல எங்களை தாழ்த்தி வெறுமையாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேட்கிற ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.